நீங்கள் அழைத்தால் அவர்களுக்கு கேட்காது, அப்படியே கேட்டாலும் பதில் கொடுக்க முடியாது. புரியுதா? இன்றைக்கு ஏன் நம்ம தர்காக்களுக்கு போக கூடாது என்று சொல்கிறோம்? அங்கே அடக்கம் செய்யப்பட்டவர்கள் அவுலியாக்கள் என்று அறியப்பட்டவர்களிடத்திலும் ஏன் கையேந்தாதீர்கள் என்று சொல்லுகிறோம்? நீங்க கையேந்தினா உங்களுக்கு தெரியுமா? இது ஒரு ரியாலிட்டி. இது வந்து சமுதாயத்தில் புதிதல்ல. இதை பேசும்போது இவர்கள் வஹாபிகள் புதிதாக வந்து விட்டார்கள். நாங்க புதுசா வரல. 1400 வருஷங்கிறது புதுசா பழசா, அல்லது 100 200 வருஷங்கிறது பழசா? எதுமா பழசு? நான் சொல்றேன், என்கிட்ட ரெண்டு பொருள் இருக்கு. இந்த பொருள் 200 வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு. 200 வருஷமா, எவ்வளவு பழசு. டக்குன்னு இன்னொன்னு கொண்டு வரேன் குரானை. இது 1400 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுங்கிறேன். இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? எது பழசு? அப்ப நம்ம சொல்லுகிற எல்லாமே 1400 வருஷம். அப்ப உண்மையிலேயே senior யாரு? தௌஹீதை சொல்லுகிற, இணை வைப்பிலே ஈடுபடாதீர்கள் என்று சொல்லுகிற, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றமாக எதையும் செய்யாதீர்கள் என்று சொல்லுகிற, இதுதான் என்னது பழசு. உதாரணம், நீங்கள் அழைத்தால் அவர்களுக்கு கேட்காது, அப்படியே கேட்டாலும் பதில் கொடுக்க முடியாது. புரியுதா? இன்றைக்கு ஏன் நம்ம தர்காக்களுக்கு போக கூடாது என்று சொல்கிறோம்? அங்கே அடக்கம் செய்யப்பட்டவர்கள் அவுலியாக்கள் என்று அறியப்பட்டவர்களிடத்திலும் ஏன் கையேந்தாதீர்கள் என்று சொல்லுகிறோம்? நீங்க கையேந்தினா உங்களுக்கு தெரியுமா? இது ஒரு ரியாலிட்டி. இது வந்து சமுதாயத்தில் புதிதல்ல. இதை பேசும்போது இவர்கள் வஹாபிகள் புதிதாக வந்து விட்டார்கள். நாங்க புதுசா வரல. 1400 வருஷங்கிறது புதுசா பழசா, அல்லது 100 200 வருஷங்கிறது பழசா? எதுமா பழசு? நான் சொல்றேன், என்கிட்ட ரெண்டு பொருள் இருக்கு. இந்த பொருள் 200 வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு. 200 வருஷமா, எவ்வளவு பழசு. டக்குன்னு இன்னொன்னு கொண்டு வரேன் குரானை. இது 1400 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுங்கிறேன். இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? எது பழசு? அப்ப நம்ம சொல்லுகிற எல்லாமே 1400 வருஷம். அப்ப உண்மையிலேயே senior யாரு? தௌஹீதை சொல்லுகிற, இணை வைப்பிலே ஈடுபடாதீர்கள் என்று சொல்லுகிற, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றமாக எதையும் செய்யாதீர்கள் என்று சொல்லுகிற, இதுதான் என்னது பழசு. உதாரணம்.